நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து விரைவில் அயோத்தி போக போகிறாங்க. வரும் 22ஆம் தேதி அயோத்தியில் பார்த்தீங்கன்னா ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது இல்லையா? அந்த கும்பாபிஷேக பெருவிழாவில் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களும் பங்கேற்கணும் அப்படின்னு தலைவருக்கு போயஸ் கார்டன் இல்லத்துக்கு போய் அழைப்பிதழ் வழங்கியிருந்தாங்க. தலைவரும் கண்டிப்பாக குடும்பத்துடன் வர்றேன் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இப்போது தலைவர் வந்து ஜனவரி 21ஆம் தேதி அயோத்தி கிளம்ப போகிறாங்க. 22ஆம் தேதி அந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்துக்க போகிறாங்க. தலைவருடன் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவியான லதா ரஜினிகாந்த் அவர்களும் அவருடைய அண்ணனான சத்யநாராயண ராவ் கெய்க்வாட் அவர்களும் தலைவருடன் சென்று அந்த விழாவில் பங்கேற்க போகிறாங்க. தலைவர் அயோத்தி போகிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நிறைய பேர் வந்து தலைவர் போகக்கூடாது அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க சோசியல் மீடியாக்களில். ஆக்சுவலாக வந்து தலைவரை பொறுத்தவரையும் அவருக்கு எம்மதமும் சம்மதம் தான். அதுக்காக அவர் எந்த கோயிலுக்குமே போகாமல் இருந்தால் தான் அவர் சமத்துவம் அப்படின்னு கிடையாது. எல்லா கோயிலுக்கும் போனாலும் அதுக்கு பேரும் சமத்துவம் தான். ஏன்னா தலைவர் வந்து தேவாலயத்துக்கும் போகிறாங்க, மசூதிக்கும் போகிறாங்க, கோயிலுக்கும் போவாங்க. அதனால் அவருக்கு வந்து எப்போவுமே எல்லா மதமும் சம்மதம் தான்.